சாயி இராமாயணம் அத்தியாயம் 46. காசி கயா புனித பயணம். இரண்டு ஆடுகளின் கதை. காருண்ய மூர்த்தியும் ஞான கர்ப்பமும் வைராக்கிய நிதியும் சாந்தி கடலுமான சாயி முக்காலத்திற்கும் உண்மையாக என்ன சொன்னார் என்பதை கேளுங்கள். பக்தர்கள் இருவருடைய கட்டாயத்தால் பாபாவும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார். அவர் கூறியதாவது: எனக்கு வீடு வாசல் இல்லை, உட்காருவதற்கு என்று ஒரு இடமும் இல்லை. எனக்கு சொத்து பத்துக்கள் எதற்காக? முதலில் கடைக்கு போய் ஒரு சேர் தனிப்பருப்பு வாங்கி கொண்டு வாருங்கள். ஆடுகளை வயிறு முட்டும் வரை தின்ன வையுங்கள். பிறகு ஆடுகளை ஆட்டிடையாரிடமே திருப்பி அனுப்பிவிடுங்கள். ஆணையை நிறைவேற்றும் வகையில் உடனே ஆடுகளுக்கு பருப்பு தீனியாக கொடுக்கப்பட்டது. காலம் தாழ்த்தாமல் உடனே ஆடுகள் ஆட்டிடையரிடம் திருப்பி ஒப்படைக்கப்பட்டன. பரோபகாரமே உருவெடுத்த சாயி உண்மையிலேயே ஓர் அவதார புருஷர். தாட்யாவோ வேறெவரோ நல்லெண்ணத்தையோ இரக்கத்தையோ அவர் மனதில் ஓட்டிவிட முடியுமா என்ன? அன்புடன் ஆடுகளுக்கு பருப்பை ஊட்டி வயிறு நிறைந்து விட்டது என்று தெரிந்த பின்னர் இவ்வாடுகளை சொந்தக்காரரிடமே திருப்பி கொடுத்து விடுங்கள், மந்தையுடன் போய் சேரட்டும் என்று பாபா சொன்னார். இவ்விதமாக பணமும் போயிற்று, ஆடுகளும் போயின. அப்பொழுது பாபா ஆடுகளுடைய வினோதமான பூர்வ ஜென்ம கதையை முழுக்க எடுத்து உரைத்தார். பாபாவுக்கு தாத்யாவும் ஷாமாவும் ஒன்றே. இருவரிடமே அவர் சமமாக அன்பு செலுத்தினார். அவர்களுடைய கோபத்தை தணிப்பதற்காக பாபா மனோரஞ்சிதமான இக்கதையை விரிவாக சொன்னார். சாயி தாமாகவே அவ்வாடுகளின் முன்ஜென்ம கதையை எடுத்து இயம்பினார். நீங்களும் கேளுங்கள். முற்பிறவியில் இவ்விரு ஆடுகளும் அதிர்ஷ்டம் வாய்ந்தவை. மனிதர்களாக பிறந்து என்னுடன் இருந்தார்கள். ஆனால் அவர்களும் கர்ம வினையை அனுபவிக்க வேண்டியிருந்தது. நீங்கள் பார்த்த இவ்விரு ஆடுகள் இதற்கு முந்திய பிறவியில் சகோதரர்கள். ஒருவரோடொருவர் கோரமாக சண்டையிட்டு கொண்டு இறந்தார்கள். விளைவு இவ்விதம் ஆகியது. ஆரம்ப காலத்தில் இருவருக்குமிடையே மிக்க பாசம் இருந்தது. சகோதரர்கள் இருவரும் எப்பொழுதும் ஒன்றாகவே சாப்பிட்டார்கள், ஒன்றாகவே தூங்குவார்கள். பரஸ்பரம் நல்வாழ்வையே விரும்பினர். இருவருக்குமிடையே மகத்தான ஒற்றுமை நிலவியது. ஒரு தாய் வயிற்றில் பிறந்த சகோதரர்களாயினும் கர்ம வினையாலும் விதிவசத்தாலும் பணம் குவிக்க வேண்டுமென்ற பேராசை அவர்களுக்குள் விரோதத்தை உண்டாக்கியது. அண்ணன் ஒரு படு சோம்பேறி, ஆனால் தம்பியோ ஊக்கமுள்ளவன். இரவு பகல் பாராமல் உழைப்பவன். உழைப்பின் விளைவாக தம்பி பெரும் பொருள் குவித்தான். இதை பார்த்த அண்ணனிடம் பொறாமை விளைந்தது.
சதையில் நெருடிக் கொண்டிருக்கும் முள் இவன். இம்முள்ளை எடுத்துவிட்டால் செல்வத்திற்கு குறைவே இருக்காது. இவ்விதமான எண்ணத்தாலும் பேராசையாலும் மூழ்கடிக்கப்பட்ட அண்ணன் கெட்ட வழிகளில் இறங்கினான். இம்மாதிரியான பணத்தாசையும் பேராசையும் கண்ணை மறைத்துவிடும். ஆகவே கண்ணிருந்தும் குருடனாகி சகோதர பாசத்தையே மறந்துவிட்டான். தம்பியை கொன்றுவிட வேண்டும் என முடிவு செய்து செயலிலும் இறங்கிவிட்டான். பூர்வ ஜென்ம வினையாகிய பிராப்தம் கொண்டு வரும் துன்பம் மிக கொடுமையானதன்றோ? அது அனாவசியமான பகையை விதைத்தது. பேராசை கட்டுக்கடங்காமல் போய் கொடுமையானதும் மர்மமாகவும் தீட்டப்பட்டதுமான சதியொன்று உருவாகியது. அவர்களுடைய வாழ்நாள் முடிந்துவிட்டது. ஆகவே சகோதர பாசத்தை அறவே மறந்துவிட்டு அகங்காரத்தினால் கோபமடைந்தனர். பரம வைரிகள் போல் இருவரும் சண்டையிட்டுக் கொண்டனர். ஒருவன் மற்றவனை தடியெடுத்து பலமாக மண்டையில் அடித்தான். மற்றவன் முதல்வனை கோடரி கொண்டு தாக்கினான். சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் அழித்துக் கொண்டனர். இருவரும் இரத்த களரி ரணக்களரியாகி மூர்ச்சியடைந்து கீழே விழுந்தனர். சிறிது நேரத்தில் இரு உடல்களிலிருந்தும் உயிர் பிரிந்தது. இவ்வாறு இருவரும் மரணம் அடைந்தனர். அவ்வாறு இறந்த பிறகு இந்த யோனியில் புகுந்தனர். இதுவே அவர்களுடைய கதை. அவர்களை பார்த்தவுடன் எனக்கு விரிவாக ஞாபகம் வந்தது. அவர்களுடைய கர்ம வினையை தீர்ப்பதற்காக இருவரும் ஆடுகளாக பிறந்தனர். மந்தையில் அவர்களை பார்த்ததும் எனக்கு பிரேம ஆவேசம் ஏற்பட்டது. ஆகவே என்னுடைய பையிலிருந்த பணம் செலவழித்து அவர்களுக்கு சிறிது இளைப்பாறுதல் அளிக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் உங்களுடைய ரூபத்தில் அவர்களுடைய கர்மவினை அதை தடுத்து விட்டது. ஆடுகளின் மேல் எனக்கு கருணை பிறந்தது. ஆயினும் உங்களுடைய நிர்பந்தத்திற்கு கட்டுப்பட்டு நானும் கடைசியில் ஆடுகளை இடையரிடம் திருப்பி அனுப்பிவிட்டேன். ஆக இக்கதை இங்கு முடிகிறது. வாசகர்களே, என்னை மன்னிப்பீர்களாக. பிறகு அடுத்த அத்தியாயத்தை படிக்கும் பொழுது உங்கள் மனம் மகிழும். அடுத்த அத்தியாயம் சாயியின் திருவாய்மொழி அடங்கியதாகையால் அன்பு பொங்கி வழியும் அத்தியாயமாகும். சாயியின் பாத கமலங்களில் பணிவுடன் சிரம் தாழ்த்தி கேமாட் கதை கேட்பவர்களை வேண்டுகிறேன். எல்லோருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு சாயி பக்தன் ஹேமாத் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமர்த்த சாயி சத் சரித்திரம் என்னும் காவியத்தில் காசி கயா புனித பயணம், மேலும் ஆடுகளின் பூர்வ ஜென்ம கதை என்னும் 46வது அத்தியாயம் முற்றும். ஸ்ரீ சத்குரு சாயிநாதருக்கு அர்ப்பணம் ஆகட்டும். சுபம் உண்டாகட்டும். ஓம் சாய்ராம்.